Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் sukra peyarchi palangal அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான sukra peyarchi பலன்களை பார்க்க போகிறோம். அந்த சுக்கிர பெயர்ச்சியானது வரக்கூடிய இந்த மாதத்துடைய 19/9/2024லேருந்து 13/10/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 24 நாட்கள், ஒரு மாதம் இருப்பார். அதில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஒரு 24 நாட்கள் இந்த சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பிரவேசம் ஆகிறார். அவருடைய சொந்த வீட்டுக்கு பிரவேசம் ஆகிறார். இதனால் வரையில் நீசம் என்ற ஸ்தானத்தில் இருந்து தன்னுடைய சக்தியை இழந்தவர் தன்னுடைய சொந்த வீட்டில் குடியேறி முழு மூச்சுடன் அசுர குருவானவர் அசுர பலத்துடன் விளங்கப் போகிறார். அதற்படி அப்போது ஏற்படக்கூடிய பலாபலங்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரன் வந்திருக்கார். கன்னி ராசிலேருந்து துலா ராசி வந்திருக்கார். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம். அப்போது 3ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அதுக்குண்டான பலாபலங்களை தான் இப்போ சொல்ல போகிறேன். அப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரன் வந்திருக்கனால உங்களுடைய வெற்றி கண்டிப்பாக பேசப்படும். தைரியம் வரும், தன்னம்பிக்கை வரும், துணிச்சலாக எது வேணாலும் செஞ்சிடும். இதனால் வரைக்கும் கொஞ்சம் கவலையாக இருப்பீங்க, இது நம்ம இறங்கிறதுக்கு யோசனை இருப்பீங்க. இப்போ தாம் தூம்னு இறங்கிடுவீங்க. அதை பண்ணிடலாம், இதை பண்ணிடலாம், இதை செஞ்சிடலாம், அதை செஞ்சிடலாம், இப்படி தான் பண்ணுவீங்க. என்னப்பா இப்போ நாங்கள் சொல்லாமே சரி, ஆமாம் எனக்கு ஒரு உத்வேகம் வந்துருச்சு, எனக்கு ஒரு என்ன செய்யணும்னு எனக்கு தெரில, நானே எல்லாம் செய்யணும் செய்யணுன்னே தோணுது அப்படின்ற அந்த எப்பயுமே ஒரு கிரகங்களுடைய வைப்ரேஷன் நம்மளுக்கு மேலே பட பட நவகிரகங்களும் சுற்றிக்கிட்டு இருக்குது, தெரியும் இல்லையா? பூமி சுற்றுறது மட்டும் இல்லை, நவகிரகங்களும் சுற்றின்னு இருக்குது. அப்போது அதனுடைய இறை அதனுடைய ஆற்றல் அதெல்லாம் நம்ம உடம்புல வந்து படும். அதை வச்சு தான் நம்ம இந்த பலாங்களை சொல்லிட்டு வரோம். சும்மா வேணும்னு இல்லை, சும்மாலாம் சொல்கிறது கிடையாது, சும்மா உருட்டுறதுலாம் கிடையாது. கிரகங்களை வச்சு அந்த நட்சத்திர பலங்களை வச்சு படித்து தான் நாங்கள் முன்னுக்கு வந்துடும் பேசுகிறோம். தானாக பேப்பரில் புஸ்தகத்தை மட்டும் படிச்சுட்டு வந்து இங்கே உட்காந்து சொல்லலை. எங்களுக்குன்னு குருமாரில் இருக்காங்க, அந்த வழி வழியாக வந்திருக்கோம். ரொம்ப பழங்காலத்துலேருந்து பரம்பரையாக பார்த்துட்டு வரோம். அப்படி இருக்கும்போது ஏன் கரெக்டாக சொல்ல முடியாது? கண்டிப்பாக சொல்லலாம். அதனால தான் சொல்லிட்டு வரோம். அதை நீங்கள் கடைபிடிச்சினாலே கண்டிப்பாக நல்லது நடக்கும். அந்த காலத்தில் இருந்தாங்க, குறைவாக இருந்தாங்க, நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பல பல விஷயங்கள் வந்துட்டாங்க, பல பேர் வந்துட்டாங்க. எல்லாருமே கற்றுக்கிட்டு இதில் வரணும்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் குறுகிய காலத்தில் கற்றுக்கிட்டு வந்துடுறாங்க. அதனால தான் அவங்க பண்ணுற தப்பு அது மட்டும்தான். நீங்கள் பழங்காலத்தில் இருக்கவங்கள, ரொம்ப அனுபவப்பட்டவங்களை தேடி போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். அது யார் மேலே தப்பு? உங்கள் மேலே தான் தப்பு. அப்போது நல்ல அனுபவப்பட்டவங்களையும் ஆராய்ச்சி பண்ணவங்களையும் நீண்ட நாளாக இந்த துறையில் இருக்கிறவங்களையும் போய் பார்த்தா தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அது கண்டிப்பாக நீங்கள் உணரணும். அது தெரியாமல் நீங்கள் ஒன்றுமே நடக்கலை, எல்லாம் சொல்கிறதெல்லாம் பொய், ஏமா அப்படிலாம் சொல்லக்கூடாது.
எல்லாத்துலேயுமே நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க, அனுபவசாலிகளும் இருப்பாங்க, அனுபவம் இல்லாதவங்களும் இருப்பாங்க. நீங்கள் தான் பார்த்து தெரிஞ்சு போய் பார்த்துக்கணும். அதுக்கு தான் இந்த பதிவில் இந்த சொல்லியிருக்கேன். அப்போது சிம்மராசிக்காரங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஏன்னா நீங்கள் அவசரம் ஆத்திர குணம் உள்ளவங்க தான். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லியிருக்கேன். சிம்மராசிக்காரங்க ஆழ்ந்து அனுபவித்து அவசரப்படாமல் பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இறை சக்தி வரக்கூடிய இடமான அந்த எப்படி சொல்கிறது, அக்னி சம்மந்தப்பட்டு நெருப்பு சம்மந்தப்பட்டு தான் உங்கள் ராசி. அப்போது மலை மேலே உள்ள பெருமாள் கோவில் அங்கே போயிட்டு வழிபட்டு வரலாம். சுக்கிரனுடைய அம்சம் பெருமாள் லக்ஷ்மி சொல்லியிருக்கேன். அப்போ அந்த மாதிரி பெருமாள் வழிபட்டு வரலாம். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு அவருக்கு துளசி அர்ச்சனை பண்ணி தாயாருக்கு குங்கும அர்ச்சனை பண்ணி நீங்கள் வழிபட்டு வரலாம். நிறைய நீங்கள் நெருப்பு ராசியாக இருக்கனால அந்த பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணலாம். பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பல விதமான அபிஷேகங்கள் பண்ண பண்ண அந்த தெய்வங்கள் குளிரும். அப்போது உங்கள் மனசும் குளிரும், உங்களுக்கும் நல்ல விஷயங்களுக்கு ஏற்படும், உங்களுடைய ராசியுடைய பலன்களும் கண்டிப்பாக நடக்கும். அதனால் நீங்கள் மூணாம் இடத்துல இருக்கிறனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன். ஒன்பதாம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு வேண்டுதல் பிரார்த்தனைகள் தான் நிறைவேற்றிக்கலாம். நிறைய பயணங்கள், ஆன்மீக பயணங்கள்லாம் இப்போ போயிட்டு வரலாம், சுற்றுலா பயணங்களும் போயிட்டு வரலாம். அது இல்லாமல் தந்தை வழி உறவு பலப்படும். தந்தை வழியாக வரக்கூடிய பூர்வீக சொத்து ஏதாவது தடைப்பட்டிருந்தால் அது இப்போ கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து சேரும். இது இல்லாமல் தந்தை மூலியமாக நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். அவருடைய கவனம் உங்கள் மேலே திரும்பும், உங்களுக்கு உதவி விசுவாசம்லாம் பண்ணுவார். அவரை நீங்கள் ஆதரிப்பீங்க, உங்களை அவர் ஆதரிப்பார். இது மாதிரிலாம் நடக்க போகுது. இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும். பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்களுக்கு தந்தை வழிபாடு தான் ரொம்ப உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா வகையிலும் ஏற்றமாக கிடைக்க போகுது. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய நிறைபாரியங்கள்லாம் பண்ணிட்டு வாங்க. அடுத்தது தான தர்மம் பண்ணும்போது பார்க்கும்போது உங்களுக்கு நீங்கள் தான தர்மம் பண்ணும்போது அந்த உங்களுக்கு எல்லா வகையிலுமான ஏற்றமான பலன், சாதுக்களுக்கு, ஆன்மீக பெரியவர்களுக்கு இது மாதிரிலாம் தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா வகையிலுமே நீங்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சியில் ஏற்றம் வர போகிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கடைசியாக ஒரு சொல்லி முடிக்கிறேன். இந்த சிம்மராசிக்காரங்க வந்து தந்தையாருக்கு வணங்கி நடணும். தந்தை சொல்லி மந்திரம் இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க தந்தை சொல்கிறத கண்டிப்பாக கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் கண்டிப்பாக நல்லது நடக்கும். கன்னிராசியில் தான், உங்கள் ராசியில் தான் இருந்தார் சுக்கிரன். இருந்து ரொம்ப கஷ்டத்தில் பிரச்சனைலாம் கொடுத்துருப்பார். ஏன்னா அவர் நீசப்பட்டு இருந்தார், சக்தி இழந்திருந்தார். ஆனால் இந்த பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே சுய வீட்டிலே தன்னுடைய சொந்த வீட்டில் போய் அமர்றார், துளாராசியில் அமர்றார். அப்போது ரெண்டாம் இடத்துல இருந்து அவர் எட்டாம் இடத்தை பார்க்குறார். பொதுவாக கன்னிராசிக்காரங்களுக்கு இதனால் வரைக்கும் இந்த பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக தீர்ந்துடும். கொடுக்க வாழ்ந்த பிரச்சனைலாம் தீர்ந்துடும்.
கேட்ட இடத்துல கிடைக்கும், வருமானங்கள் உயரும், குடும்பத்தில் இருந்த அந்யோன்யம்லாம் குறைவாக இருந்ததெல்லாம் இப்போது நிறைய வந்துடும், கணவனுக்குள்ள பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். அது இல்லாமல் வந்து நிறைய வரக்கூடிய வருவாயெல்லாம் தடைபட்டிருக்கும், அதெல்லாம் வந்து சேரும். குடும்பத்து சார்பாக எல்லாம் வெளியே போவீங்க வருவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவு வைப்பாங்க குடும்பத்தில் உங்களாமே. இதுமாதிரிலாம் நடக்கும். இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும். தன்னுடைய முகம் இரண்டாம் இடம் தன்னுடைய முகம், அதனால் வசீகரம். அதாவது இது வரைக்கும் உங்களை பார்த்துட்டு யாரும் உதவி ஒருத்தர் பண்ண, இப்போலாம் உங்களை பார்த்தாங்கன்னா நீங்கள் கேட்கறது முன்னாடியே உங்களை உதவி பண்ணுவாங்க, உங்கள் முகத்தை பார்த்தோன்னு உதவி பண்ணுவாங்க. ஏன்னா அந்த இரண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கும்போது உங்களுடைய முகம் வந்து பிரகாசப்படும். அந்தந்த இடத்துல வந்து அந்தந்த கிரகம் இருக்கும்போது அதனுடைய தன்மை கண்டிப்பாக விளங்கும். அப்போ உங்கள் முகம் வந்து பிரகாசப்படும். இதனால் வரைக்கும் பார்த்தவங்க கம்முன்னு இருப்பாங்க. இப்போ பார்த்தவங்க உனக்கு நான் ஏதோ உதவி செய்யணும்னு நினைக்கிறேன்ப்பா, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள், இப்படி தான் கேட்பாங்க உங்களை கன்னிராசிக்காரங்களை. அப்போ கண்டிப்பாக உதவிகள் கிடைக்கும். எட்டாம் இடத்தை பார்க்கும்போது எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். பயணங்கள் மூலமாக சந்திப்பீங்க இல்லையா, அவங்களுடைய பரிச்சயம்லாம் கிடஞ்சி தொடர்பு கிடச்சி அவங்க மூலிமா நல்லா நடக்கும். இருந்தாலும் கொஞ்சம் பிரயாணங்களை போய் கவனம் தேவை. கொஞ்சம் சிறு சிறு அடிதடிகள், காயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் இந்த முக்கியமான பங்கு சந்தை, தேவையில்லாத விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல், இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக பண்ணி கவனமாக பண்ணணும். எதுவுமே எழுத்து மூலமாக போகணும், கொண்டு போகணும், எழுத்து மூலமாக கொண்டு வரணும். எல்லாத்துக்குமே சாட்சி இருக்கணும். இப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பயிற்சிகள் இந்த பயிற்சியால் எல்லாம் நன்மை நடக்க போகுது. கன்னிராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே குரு பயிற்சி நல்லா தான் இருக்குது. இப்போ சுக்கிர பயிற்சி நல்லா ஆகிட்டனால இரு வகையிலும் ஏற்றம் கிடைக்க போகுது. போட்டி போட்டுன்னு கொடுப்பாங்க, குருவும் கொடுப்பாரு, சுக்கிரனும் கொடுப்பாங்க. அப்படி தான் உங்களுக்கு நடக்க போகுது. அதனால் உங்களுக்கு நினைச்சவங்களாம் நடக்கும். நீங்கள் வெளில போய் எந்த ஒரு விஷயத்தை முடிக்கிறனாலும் முடிச்சுட்டு வந்துடலாம். வெட்டிட்டு வானா கட்டிட்டு வான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் உங்களுக்கு நடக்க போகுது. ஒன்றுக்கு போவீங்க, இன்னொரு விஷயத்தை முடிச்சுட்டு வந்துடுவீங்க, ரெண்டு விஷயமா நடக்கும். அப்போது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம். அதனால் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம்னு பார்க்கும்போது சுக்கிரனுக்கு வந்து அம்சமான தாயார், அப்புறம் பெருமாள் அப்படிலாம் சொல்லியிருக்கேன். அப்போ கன்னிராசி என்று பேசும்போது அழகை கொடுக்கக்கூடியவர். அப்போது சவுந்தரராஜ பெருமாள், அந்த சவுந்தரராஜ பெருமாள்னு சொல்லுவாங்க. அவர் அழகுக்குரியவர் தான். அவர் பெரும்பாலும் பெருமாளே அழகு தான். அதில் சவுந்தரராஜ பெருமாள் இன்னும் அழகாக இருப்பார். அந்த சவுந்தரராஜ பெருமாளை வணங்கிட்டு வரலாம், தாயாரை வழிபட்டு வரலாம். அப்படி எதுவுமே கிடைக்கலனா வீட்டு பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயில் போயிட்டு வழிபட்டு வரலாம். தொடர்ந்து வழிபாடு செய்யணும். அதுதான் உண்மையான விஷயம். எப்பயுமே ஒரு பயிற்சி நடக்குதுன்னா அந்த பயிற்சிக்கு உண்டான பரிகாரம் நமக்கு வேணும்னா, அந்த கிரகத்தால் நம்ம நன்மை ஏற்படும்னா அந்த கிரகத்துக்கு உண்டானது அதிதேவதையான தெய்வங்களை அடிக்கடி தொடர்ந்து வழிபட்டு வர வேண்டும். அப்படி செஞ்சால் தான் முடியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், கோயிலுக்கு போகிறது மட்டும் இல்லை, மனசில் நினச்சிக்கலாம், பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். சுக்கிரன் அம்சமான அந்த லக்ஷ்மி தாயாரை வழிபட்டு வரலாம். உங்களுக்கு பிடிச்ச குலதெய்வ இஷ்ட தெய்வம் அந்த பெண் தெய்வம் வந்தால் அதை நினச்சி வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணுறதுன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும்போது கன்னி பெண்களுக்கு தான தர்மம் செய்யணும். அவங்களுடைய கல்யாணம் போய் நிற்பாங்க வயசுக்கு வந்து, அது எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம். வயசுக்கு வந்து ரொம்ப நாளாக இருப்பாங்க, கல்யாணம் ஆகாமல் இருக்கும். அது எவ்வளோ அந்த பெண்கள் மனசில் எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு இருப்பாங்க. இதெல்லாம் உண்மையான விஷயம். இது நான் அனுபவத்தில் ஆராய்ச்சின்னு கண்டிருக்கேன். அதனால் அப்படிப்பட்ட பெண்களுக்கு, கல்யாணம் ஆகாமல் இருக்கிற பெண்களுக்கு போய் நீங்கள் வழியை வந்து உதவி பண்ணலாம், உதவி வாங்கி கொடுக்கலாம், லோன் வாங்கி கொடுக்கலாம், கடன் வாங்கி கொடுக்கலாம், கூட வந்து பாடுபடலாம், ஹெல்ப் பண்ணலாம், இது மாதிரிலாம் செய்யலாம். அதனால் ஒரு சிலர் நான் பார்த்துருக்கேன், அவங்க வந்து சொந்தக்காரங்க இருக்க மாட்டாங்க, பழக்க வழக்கங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் சொந்தக்கார மாதிரி அந்த ஒரு சுபகாரிய நிகழ்ச்சியிலேருந்து முடிகிற வரைக்கும், ஆரம்பத்தில் முடிகிற வரைக்கும் கூட மாட இருந்து செய்வாங்க. அவங்கள பார்த்துட்டு யாராவது கேட்டாங்கன்னா, நீங்கள் சொந்தக்காரங்க கேட்பாங்க. இல்லை சொந்தக்காரர் இல்லை, அவங்களுக்கு தெரிஞ்சவன் அவள் தான். அப்படியே ஆணுவாங்க, ஆச்சரியப்படுவாங்க. அப்படி தான் எல்லாமே பண்ணணும். அதனால் அது அண்மையான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எல்லா வகையிலுமே நல்ல இதாக செய்ய போகுது. நீங்கள் அது தெரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா, நான் சொன்ன அந்த இறை பரிகாரம் தானே அதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் கடைசியாக ஒரு சூட்சம பரிகாரம் நான் சொல்கிறேன். கன்னிராசிக்காரங்க பார்க்கும்பொழுது நீங்கள் வயது முதிர்ந்த பெண்கள், அதை பெண் பார்த்தா லட்சுமி கடாட்சமாக இருப்பாங்க. அந்த வயது முதிர்ந்தவனாக்களும் சுமங்கலி, தீர்க்க சுமங்கலின்னு சொல்கிறாங்க இல்லையா, ரொம்ப நாள் வாழ்ந்துருவாங்க, தீர்க்க சுமங்கலியாக இருப்பாங்க. பார்க்கறதுக்கு ஒரு அம்மன் அம்சமாகவே இருப்பாங்க நிறைய பேர். அந்த மாதிரி பார்த்து அப்படிப்பட்ட யாராக இருந்தால் அவர்களிடம் போய் நீங்கள் ஒரு விளைஞ்ச வெள்ளிக்கிழமை, வளர்பிறையான வெள்ளிக்கிழமையிலே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா, அவங்களுக்கு ஏதாவது கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலாம், தப்பு இல்லை. அவங்களுக்கு தேவையானது வாங்கி கொடுக்கலாம், அது பண்ணலாம். எதுக்கு எல்லாம் சொல்லக்கூடாது. சும்மா நினச்சேன் உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். எப்பயுமே அதான் பரிகாரங்கள் எல்லாமே யாருக்குன்னு சொல்லாமல் செஞ்சால் தான் பலன் அளிக்கும். இது முக்கியமாக ஒன்று தெரிஞ்சுக்கணும் நீங்கள். அதனால் நான் பக்கத்து வீட்டில் சொன்னேன், அக்கத்து வீட்டில் சொன்னேன், எங்கள் வீட்டில் சொன்னேன் அப்படிலாம் சொல்லவே கூடாது. எந்த ஒரு பரிகாரத்திலும் சொல்லாமல் செய்தால் தான் அதுக்கு பலன் அதிகரிக்கும். 100% கண்டிப்பாக நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அப்போது நான் சொன்ன இந்த தீர்க்க சுமங்கலியான அந்த பெண்மணியான வயது முதிர்ந்த தோற்றமுடையவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும். அதே மாதிரி பல தெய்வ வழிபாடு பண்ணிட்டு வரணும். அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், பெண் தெய்வ வழிபாடு ஏற்றம் தரும். இதனால் சொல்ல கன்னிராசிக்கார பெண்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. கண்டிப்பாக அவங்க எல்லாமே ஜெயிச்சு காட்ட போகிறாங்க.